முதல்ல தூத்துக்குடி வந்தது மிக்க மகிழ்ச்சி. எப்பெல்லாம் தூத்துக்குடி வரேனோ எனக்கு இந்த விமான நிலையத்தை பார்த்தவுடன் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எந்த அளவிற்கு நம் மீது அன்பு வைத்து ஒரு வளர்ச்சி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நான் சொல்ல வேண்டும். இன்னைக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுக்கெல்லாம் சென்றுட்டு வந்து தமிழகத்துல கால் வைத்திருக்கிறார். அவர் முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். மோடி அவர்கள் சென்று நமது பலத்தை அங்கே காண்பித்ததனால்தான் நமது டேடியால முதலீடுகளை ஈர்க்க முடிகிறது. இதே மாதிரி இவங்க முன்னால் ஆட்சி செய்யும் பொழுது எவ்வளவு முதலீடுகளை ஈர்த்தார்கள்? இதற்கு முன்னால் சென்ற வெளிநாடுகளில் பெற்ற முதலீடுகளுக்கு எவ்வளவு முதலீடு தமிழகத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற ஒரு தெளிவான கணக்கு கிடையாது. ஆக வெளிநாடு போறேன்னு சொல்றாங்க, முதலீடு வருகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டு இருக்கிறது, எவ்வளவு உண்மையிலேயே வெளிநாடு முதலீடு நமக்கு வந்திருக்கிறது என்பது நம்ம யாருக்குமே தெளிவு கிடையாது. அதனால் இது அவரின் சாதனை அல்ல. வெளிநாடுகளில் சென்று பாரத தேசத்திற்கு ஒரு மாநிலத்திற்கு முதலீடு வருகிறது என்றால் அதற்கு முழு முதல் காரணம் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் தான். இன்னொன்னு, நான் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு மிக மிக மோசமான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் காவல்துறை அதிகாரி அலுவலகத்தில் வெளியே தற்காத்துக் கொள்வதற்காக தன்னை தாக்கி தாக்க வருபவர்களை தற்காத்துக் கொண்டவரை கைது செய்திருக்கிறார்கள். நடு இரவு சென்று ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை. ஆக இன்று காவல்துறை என்ன மாதிரி நடந்து கொள்கிறது என்று தெரியவில்லை. அந்த தாக்குதலை அவர்கள் தடுத்து இருக்க வேண்டும். ஒரு பஞ்சாயத்து தலைவர் பேரூராட்சி அலுவலகத்திற்கு உள்ளே சென்று மா க ஸ்டாலின் அவர்கள், மு க ஸ்டாலின் இல்ல, மா க ஸ்டாலின் அவர்கள் பாமகவை சேர்ந்தவர், மக்கள் பிரதிநிதி, தாக்கப்படுகிறார். அவர் ஒளிந்து கொள்வதற்கு கழிவறைக்கு சென்று ஒளிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆக தமிழகத்தில் எங்கே சட்டம் ஒழுங்கு இருக்கிறது? அது மட்டும் இல்ல, எதிர்கட்சியை சார்ந்தவர்களை கைது செய்தால் நாம் பாராட்டப்படுவோம், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் அவமரியாதை செய்தால் நாம் பாராட்டப்படுவோம் என்று காவல்துறை அதிகாரிகள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப கூட நான் பார்த்தேன், நான் யாரையும் தனிப்பட்ட முறையில சொல்றதுக்கு வழக்கம் கிடையாது. நான் வணக்கம் சொல்றேன், அவர் கையை கட்டிட்டு நிக்கிறார். ஏன்னா ஒரு காவல்துறை அதிகாரி, நான் எதிர்கட்சியை சார்ந்தவள், வணக்கம் சொல்லிட்டா தப்பு அப்படின்னு. இப்படிப்பட்ட காவல் அதிகாரிகள் தூத்துக்குடியில இருக்கிறாங்க. ஆஹ் அதை பத்தி நான் கவலைப்படலைன்னா இவங்கள மாதிரியே நான் வணக்கம் சொல்றேன், அவர் கையை கட்டி கொண்டு நிற்கிறார். ஏன்னா எதிர்கட்சிக்காரர்களுக்கு வணக்கம் சொல்லிவிட்டால் ஆளும் கட்சியின் பகைக்கு, ஆளும் கட்சியின் துன்பத்திற்கு ஆளாகி விடுவோமோ என்ற பயம் இன்று காவல்துறையினரை பற்றி கொண்டிருக்கிறது என்ற நிலை மிக மிக கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால முதல்ல அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தான் கையில் வைத்திருக்கிற காவல்துறையை சரியாக வழிநடத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இன்று நேற்றைய தினம் காங்கிரஸை சார்ந்தவர்கள் தென் பகுதியில ஒரு கூட்டம் போட்டு இருக்கிறார்கள். கூட்டம் போறதுக்காவது தென்பகுதி அவர்களுக்கு நினைவுக்கு வந்தது என்பதில் எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா இங்க எஸ்இசட் சோன் கொண்டு வரேன்னு, நாங்குநேர்ல கொண்டு வரேன்னு ஒண்ணும் கொண்டு வரல. ஆனா இன்னைக்கு உங்க தலைவர்கள் வந்து டெல்லியில இருந்து வந்து இங்க வசதியா இறங்குறதுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நிச்சயமாக வழிவகை செய்திருக்கிறார். ஆனா சிதம்பரம் சொல்றார், ஓட்டு திருடுபவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று. சிதம்பரம் அவர்களே, கூட இருந்த திமுக இருக்கும் திமுக இவ்வளவு குறைச்சு நீங்க மதிப்பிடக்கூடாது. ஓட்டு திருடை நாம் எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் ஆரம்ப காலத்திலிருந்து கள்ள ஓட்டிற்கு மிக பிரம்மாண்டமான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது திமுக தான். ஆக கள்ள ஓட்டை கொண்டு வந்து அதை ஒரு கலாச்சாரமாகவே மாற்றிய திமுகவில் இருந்து கொண்டு நான் கேட்கிறேன், நாற்பதுக்கு நாற்பது இங்க எப்படி ஜெயிச்சீங்க? ஓட்டு திருடு நாங்கெல்லாம் சொல்றோம், மக்களிடமிருந்து ஓட்டை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்வோம்னு சொல்றதை விட்டுட்டு உங்களால வெற்றி பெறுவதற்கு துப்பு இல்ல. ஏன்னா எங்கேயெல்லாம் பாஜக உள்ளே நுழைகிறதோ அது ஆமை புகுந்த மாநிலமாக மாறிவிடுமா? நான் கேட்கிறேன், பதினேழு மாநிலங்களில் வெற்றி பெற்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கோம். நீங்க எத்தனை மாநிலத்துல ஆட்சி நடத்துறீங்க? பாஜக புகுந்த மாநிலங்கள் அப்படி ஆகிவிட்டதா? காங்கிரஸ் புகுந்த மாநிலங்கள் எல்லாம் சீரழிந்து போகும் என்று பாரத தேசத்து மக்கள் நினைத்ததுனாலதான் காங்கிரஸை முற்றிலுமாக புறந்தள்ளி இருக்கிறார்கள். செல்வ பெருந்தகை சொல்றாரு, நாங்க மக்களுக்காக போராடுறாங்களாம், உயர் கட்டண கட்டணத்துக்கு போராடினாரா? நான் கேட்கிறேன், இவ்வளவு போராடிட்டு கூட்டணி விட்டு வெளியே வரணும்னு சொல்ற தைரியம் உங்களுக்கு இருக்கா? ஆக மக்களுக்காக இவர்கள் எதையுமே செய்வதில்லை. இன்னைக்கு பாஜக கபலீகரம் செய்கிறதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் கொள்கையை மறந்து திமுக கூட இருக்கிறாங்க. சாம்சங் தொழிலாளர் போராடினா என்ன, துப்புரவு தொழிலாளர் போராடினா என்ன, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நாங்க ஒட்டிக்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் வேங்க வயல்ல பிரச்சனை இருந்தாலும் கவலை கிடையாது, பட்டியலின சகோதரர் காலை உழ வச்சாலும் பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் மட்டுமா கேட்கணும்? ஆனால் நான் திமுக கூட தான் ஒட்டிக்கிட்டு இருப்பேன். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் தான் கூட்டணி கட்சிகளின் கொள்கையை மறக்கடித்து தன் கூட இருக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மறக்க முடியாத குற்றம். எல்லாவற்றிற்கும் மேலாக நாளைய தினம் தமிழர்களாகிய நமக்கு மறக்க முடியாத தினம். ஏனென்றால் தமிழர் ஒருவர் இந்த பாரத தேசத்தின் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நாளைய தினம் பாரத தேசத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் மறக்க முடியாத தினம். ஆனா நாளைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இங்கே உள்ள காங்கிரஸ் கூட்டணியையும் மன்னிக்க முடியாத தினம். ஏனென்றால் தமிழர் ஒருவர் அங்கே தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார். அவருக்கு எதிராக வாக்களிக்க போகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்றால் நீங்கள் தமிழர்களுக்கு பெருமை சேர்ப்போம் என்று சொல்வது அப்பட்டமான பொய்.
ஜெர்மனில போய் சொல்றாரு, தர்ம தமிழர்களுக்கு நாங்கள் அங்கீகாரம் கொடுப்போம்னு. ஜெர்மனில சொல்றது இருக்கட்டும், இங்க தமிழ்நாட்டுல டெல்லியில தமிழர்களுக்கு எங்க அங்கீகாரம் கொடுக்குறீங்க? ஆக தமிழர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், இங்கே ஆட்சியில் அங்கே அரசியலால் என்று சொல்லி நிச்சயமாக ஸ்டாலின் அவர்களையும் வருங்கால தமிழ் சமூகம் மன்னிக்காது. நாளைய தினம் நாமெல்லாம் பெருமைப்படும் அளவிற்கு தமிழகத்திலிருந்து ஒரு துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்ற வகையில் மகிழ்ச்சி.
கர்நாடகாவில் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஒருத்தர் வங்கியில் ஆக்குது இருபத்தி ஏழு கிலோ தங்கம், அது போக தவறு தடை செய்யப்பட்ட செயலிகள் பயன்படுத்தி ரெண்டாயிரம் கோடி சம்பாதிச்சதா அமலாக்கத்துறை வழக்கு பதிவு பண்ணிருக்கு.
அதாவது இப்படி செய்வாங்க, எல்லா திருட்டையும் செய்வாங்க. செஞ்சுட்டு பிடிக்க போனா பழிவாங்க நடவடிக்கைன்னு சொல்லுவாங்க. நான் கேட்கிற வாக்கு திருட்ட வாக்கு திருட்டு திருட்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன், மக்களின் வரி பணத்தை திருடியது காங்கிரஸ். அதனால எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏழு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. இப்போ நான் ஹைதராபாத்ல, புதுச்சேரியில எலக்ட்ரானிக் பஸ் எல்லா இடத்துலயும் ஓட ஆரம்பிச்சாச்சு. தொள்ளாயிரம் எலக்ட்ரானிக் பஸ் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தா காசு கொடு, ஆனா காசு கொடுத்தாதான் நம்ம கமிஷன் எடுக்க முடியும். ஆக தமிழ்நாட்டின் இன்னைக்கு உயர்கல்வி நிறுவனங்கள் எல்லா நிலையிலும் இறங்கி வந்திருக்கிறார்கள். ஆக இன்னும் பாதுகாப்பு, மகளிர் பாதுகாப்பு மிக மிக மோசமான நிலையில் இருக்கிறது. ஆக இன்றைய காலகட்டத்துல இவங்க அரசியலுக்காக தமிழ் மக்களின் உரிமையையும் தமிழ் மக்களின் பாதுகாப்பு விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் நான் சொல்றேன்.
இல்ல, கூட்டணி கட்சிகளை வந்து அவங்க கொள்கையை மறக்கடிச்சு திமுக அவங்களோட வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க, அது அவங்களுடைய இது. இந்த நிலையில வந்து திமுக வந்து அடுத்த கட்டமா தேர்தலுக்கு தயாராக சாதனை விளக்க பொதுக்கூட்டம், இந்த பூத் கமிட்டி, இந்த மாதிரி நிறைய தேர்தல்கள். அதிமுக பாஜக கூட்டணியே இன்னும் வலு இல்லாம இருக்குது. இப்போ அதிமுக கட்சியை உடைஞ்சிட்டு இருக்க இந்த கட்சியோட கூட்டணி
வலுவில்லைன்னு சொல்ல முடியாது. இல்ல, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அமைத்திருக்கிறார்கள், வலுவான கூட்டணி தான். உட்கட்சியில சில பிரச்சனைகள் வந்தால் அந்த கட்சி அதை தீர்த்து கொள்ளும். ஆனா நான் கேட்கிறேன், நாங்க அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆஹ் கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், யாத்திரை நடத்தி இருக்கிறார்கள். அண்ணன் உங்க முன்னாலே நயினார் நாகேந்திரன் அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று வாக்குச்சாவடியை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்க மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் பிறந்த நாளை இரண்டு வாரம் சேவை தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எல்லாத்துக்கும் நான் கேட்கிறேன், நேற்றைய தினம் கூட்டம் போட்டாங்கல்ல, ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி குறைவுனால ஒரு சாமானிய மக்கள் அனைவரும் பாதுகாக்கப்பட இருக்கிறார்கள். ஒரு வார்த்தை ஜிஎஸ்டி குறைச்சதுனால சாமானிய மக்கள், ஏழை மக்கள் பாதுகாக்கப்பட இருக்கிறார்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்களா? சொல்லல. ஆக இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது நடந்தால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஜிஎஸ்டி மூலமாக இன்று சாமானிய மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைய போகிறார்கள் என்பதை நீங்க ஒரு வார்த்தையான சொல்லியிருக்கணும். ஆக உங்களது நோக்கம் அரசியலை தவிர மக்கள் நலன் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிதம்பரம் சொல்லி சிதம்பரமே
மேடம்
இல்ல, அவரு வரவேற்றது கூட்டு நான் என்ன சொல்றாரு, இதை முன்னாலே கொண்டு வந்திருக்கோம்னா நான் கேட்கிறேன், நீங்க ஆட்சி. நான் ஒரே ஒரு கேள்விதான் சிதம்பரத்துல கேட்பேன். சிதம்பரம் அவர்கள் நிதி அமைச்சராக இருந்து இங்கே தமிழகத்திற்கு என்ன பெரிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாருன்னு கேட்டுருங்க பாக்கலாம். நன்றி தம்பிங்களா.
ஒரே ஒன்று, இப்போ தமிழகத்துல வந்து ஆசிரியர்கள் வந்து அரசு ஊழியர்கள் பலர் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க.
மேடம்
திமுக அரசு இவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க.
இப்போ ஆசிரியர் நிலைமையை கேள்விக்குறியா இருக்கு.
இன்னைக்கு வந்து.
இன்னைக்கு நேத்து வந்து ஆசிரியர் தினத்துல நாங்கள் ஆசிரியர்களுக்கு பாதுகாவலராக இருப்போம்னு சொல்றாங்க. ஆனா ஆசிரியர்கள் போராடுகிறார்கள், மருத்துவர்கள் போராடுகிறார்கள், செவிலியர்கள் போராடுகிறார்கள், அங்கன்வாடி ஊழியர்கள் போராடுகிறார்கள். இன்னைக்கு ஐநூத்துக்கு மேற்பட்ட வாக்குறுதியில முன்னூறுக்கு மேற்பட்ட வாக்குறுதிகள் அவர்கள் நிறைவேற்றவே இல்லை அப்படின்ற தகவல் நமக்கு தெளிவாக தெரிகிறது. அது வந்து நீங்க நூறு ரூபாய் கேஸுக்கு கொடுக்குறேன் நாங்க இல்ல, மாதம் மாதம் மீட்டர் ரீடிங் கொடுக்குறேன் நாங்க இல்ல. இன்னைக்கு விலைவாசியை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பத்திரப்பதிவு, பால் விலை, மீட்டர் விலை, மின்சார விலை எல்லாமே ஏறி இருக்கு. அதனால இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் இந்த திமுகவிடம் இருந்து, திமுக காங்கிரஸ் இந்திய கூட்டணியிடமிருந்து தமிழக மக்களுக்கு விடுதலை கிடைக்கும். விடுதலைக்கு போராடி இந்த மண்ணில் இருந்து பேசுகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக திராவிட மாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொய் மாடலிடமிருந்து இந்த தமிழகத்திற்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல்கிறேன்.
ஒரே நிமிஷம், டிடிவி தினகரன் வந்து கூட்டணியிலிருந்து இதாகிறதுக்கு காரணம் பாஜக மாநில தலைவர் தான்.
செங்கோட்டையன் வந்து டெல்லி போயிருக்காரு மேடம். மேடம் செங்கோட்டையன் வந்து டெல்லி போயிருக்காரு மேடம். அதே மாதிரி செங்கோட்டையன் வந்து டெல்லி போயிருக்காரு
இல்ல, அதுல நான் கருத்து, ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லுவாங்க, அந்த கருத்து சொல்ல நான் விரும்பல.
மேடம். செங்கோட்டையன் வந்து டெல்லி போயிருக்காரு. இந்த பிரச்சனைக்கு.
எனக்கு தெரியாதுப்பா, எந்த நான் பார்க்க நான் தூத்துக்குடி வந்தேன், அவ்வளவுதான். நன்றி தம்பிங்களா.